ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. அடுத்த போட்டியாளர் எண் 4, நான்கிற்குரிய மாணவர்
டாக்டர் எம்ஜிஆர் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விழுப்புரம், அங்கு பயிலும் அ. பாலபிரியதர்ஷினி.
பாலபிரியதர்ஷினி. வாங்க பாலபிரியதர்ஷினி, நலமா இருக்கீங்களா? நம்ம நடுவரிடம் உங்களுக்கான தலைப்பை நம்ம கேட்டுடலாம்.
தலைப்பு வேந்தற்கு ஒளி, இறைமாட்சி அதிகாரம். கொடை, அழி, செங்கோல், குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி.
தயாரா இருக்கீங்க? அதற்கு மிகச் சிறப்பாக வலிமை சேர்க்க வேண்டும். அவருக்காக ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலி கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வேந்தர்க்கு ஒளி என்பதாகும். கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி எனும் இறைமாட்சி அதிகாரத்தில் 390வது திருக்குறளே ஆகும். இதன் பொருள் யாதெனின், வேண்டுவோருக்கு வேண்டுவன கொடுத்தலும், முகமலர்ந்த இனியென கூறலும், செம்மையாக ஆட்சி செய்தலும், தளர்ந்த குடிகளை பேணலும் ஆகிய நான்கு பண்புகளே குடியாளும் வேந்தர்களுக்கு ஒளியாகும் என்பதே ஆகும். இதனைத்தான் சால குடியோம்பல் வல்லான் அரசன் என திரிகடுகம் கூறுகிறது. வேந்தன் எனப்படுபவன் மண்ணின் காவலன், கோமகன், சக்கரவர்த்தி, அரசன், ராஜா, மாமன்னர், தலைவன், ராஜராஜன், கோ, பிரபு, கொற்றவன், இறை, பதி, கோன் போன்ற பல பெயர்களில் வலம் வரும் நபருக்குரிய பண்புகள் மற்றும் குணநலன்கள் குறித்து இறைமாட்சி எனும் அதிகாரத்தில் மட்டுமல்லாமல் செங்கோன்மை, கொடுங்கோன்மை, குற்றங்கடிதல், மடியின்மை, கண்ணோட்டம், ஒற்றாடல், ஆள்வினை உடைமை போன்ற 25 அதிகாரங்களில் அரசியல் பற்றியும் ஆட்சி முறை பற்றியும் தெள்ளத் தெளிவாக விளக்குகிறார் திருவள்ளுவர். படைக்குடிக்கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்ற குறளுக்கிணங்க ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையாவளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடைய அரசே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும் எனவும், அநீதிக்கும் பகைவருக்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோருக்கு வேண்டுவன கொடுப்பது, வருமுன் காக்கும் அறிவு, ஆபத்து வந்தாலும் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும் என்பதை அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் என்றாமை வேந்தற்கு இயல்பு என்ற குறளின் மூலம் எடுத்துரைக்கிறார். வேலை விட கோணாத கோல்தான் அரசனின் சிறந்த ஆயுதமான செங்கோலாகும். சங்க காலத்திலிருந்தே செங்கோல் பற்றிய செய்திகள் தமிழில் உள்ளன. சிலப்பதிகாரத்தில் பாண்டிய நெடுஞ்செழியன் அரச நீதி பிழைக்க யானோ அரசன் யானே கள்வன் மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என வளைந்த கோலை உயிர் விட்டாகினும் நிமிர்த்தினான் என்ற வரலாறு உண்டு. சிறந்த அரசாட்சி எது என்பதற்கு வசிஷ்டரின் கூற்றாக கம்பராமாயணத்தில் கம்பன் ஓர் இலக்கணம் வகுக்கின்றான். கோலும் ஐம்பொறியும் குறைய பொருள் நாளும் கண்டு நடுவுறும் நேர்மையில் ஆளும் அவ்வரசே அரசு அன்னது வாளின் மேல் வரும் மாதவம் மைந்தனே என கம்பனின் பாடலில் மெய்வாய் கண் மூக்கு செவி அன் பொருள்கள் உண்டாக்கும் ஆசைகளை அடக்கி தனது நாட்டுக்கு தேவையான பொருட்களை நாள்தோறும் நல்ல வழியில் சேர்த்து ஆளுகின்ற அரசாட்சியே உண்மையான சிறந்த அரசாட்சியாகும் என்பதனை விளக்க அந்த ஆட்சியானது வாளின் முனையில் நின்று செய்கின்ற பெரிய தவம் போன்றதாகும் என்ற உவமையும் கம்பனால் கூறப்படுகிறது. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு என்ற குறளின் மூலம் விரைந்து செயல்படுதல், ஆண்மையுடைமை, கல்வி உடைமை ஆகிய மூன்று குணங்களும் மன்னனுக்கு எப்பொழுதும் நீங்காமல் இருக்க வேண்டிய பண்புகளாக குறிப்பிடுகிறார் வள்ளுவர். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அதனால் யான் உயிர் என்பது அறிகை வேல்மிகுதானை வேந்தற்கு கடனே என வேலால் வெல்லும் படையை உடைய வேந்தனின் கடமை என மோசிக்கிறார் அறிவுறுத்துகிறார். குலோத்துங்க மன்னன் முடிசூட்டு விழாவில் பல அமைச்சர்களும் புலவர்களும் மன்னனை வாயார வாழ்த்தி மகிழ்ந்த பொழுது ஔவையார் அடுத்து என்ன வாழ்த்தி பாடப்போகிறார் என அவையில் இருந்த அனைவரும் எதிர்நோக்கிய வேளையில் வரப்புயர என்ற வார்த்தையை மட்டும் சொல்லி அமர்ந்த போது இதனை கேட்ட அவையோர் யாவருக்கும் பொருள் புரியாமல் விழித்த பொழுது பின்னர் ஔவையாரே வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோலுயரும், கோலுயர கோனுயர்வான் என்று பாடி ஒரு அரசின் பெருமை வரப்புயர்வதை ஆதாரமாக கொண்டே அமைந்து விடுகிறது என்பதை ஔவையார் எளிமையாக விளக்குவது மன்னராட்சிக்கு மட்டுமல்ல தற்போது நடக்கும் எந்த ஆட்சிக்கும் பொருத்தமானதாக இருக்கும் என்பதில் வியப்பேதுமில்லை. இதனைத்தான் சுழன்றும் ஏற்பின்னது உலகம் எனவும் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் அல்லது அரசு என்கிறார் ஐயன் திருவள்ளுவர். நேற்றைய ஆண்ட மன்னர்கள் செய்தனர் அரசாட்சி, இன்றைய ஆளுகின்ற தலைவர்கள் படிக்க வேண்டும் இணைமாட்சி, நாளை அமையும் நல்ல அரசாட்சி என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். நடுவரிடம் கேட்போம்.
ரொம்ப அருமையான பேச்சுமா. ஏன் கொஞ்சம் நடுவில் தயங்கினீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் மிகச்சிறந்த தயாரிப்பு. நன்னூலில் ஒரு வெண்பா வரும், முன்னோர் மொழி பொருளை அன்றி அவர் மொழியும் பொன்னே போல் போற்றுவோம் என்பதற்கும் முன்னோரின் வேறு நூல் செய்துமெனும் மேற்கோள்கள் என்பதற்கும் கூறு பழம் சூத்திரத்தின் கோள்னு ஒரு வெண்பா. அந்த வெண்பாவினுடைய கருத்து என்னென்னா, முன்னோருடைய மொழியை நம்ம கையாளணும். உங்களுடைய அந்த உரையில் ஏராளமான இலக்கிய மேற்கோள்கள், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், அதெல்லாம் ரொம்ப தங்கு தடை இல்லாமல் மிகச் சரியாக நீங்கள் சொன்னது மிகுந்த மகிழ்ச்சி. அது ஒரு சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, ஒரு திருக்குறளை வந்து விவரிக்கிறப்போ எத்தனை திருக்குறளை அதிலிருந்தே நீங்கள் மேற்கோள் காட்டினீங்கிறது அதுவும் ரொம்ப அரிய ஆற்றல். அதில் உங்களுடைய ஆற்றல் மேலும் வளரட்டும். நல்ல உச்சரிப்பு, நல்ல உடல் மொழி, ஆனால் ஏனோ கொஞ்சம் தயக்கம், அது சரியாயிரும் காலப்போக்கில். இங்கே வெல்றது முக்கியம் இல்லை, நீங்கள் எதிர்காலத்தில் பெரிய பேச்சாளர் ஆகணும். அதற்கான எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட இருக்குது. வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஐயா குறிப்பிட்டது போல நீங்கள் எல்லாமே சிறப்பாக தயார் பண்ணியிருந்தீங்க. மேற்கோள்கள் எல்லாமே எடுத்து அதில் நல்ல பலமாக இருந்தீங்க. அதை ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் வந்து தடுமாறி இருக்கீங்க. அதனால் அது எப்படி சொல்லுவாங்கன்னா, உங்கள்கிட்ட ஆரம்பம் நல்லா இருக்குது, முடிவு சரியில்லையேப்பான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த இணைக்கக்கூடிய இடத்துல தான் ஒரு பதற்றம் நிலவி இருக்குது. அதை இனிமேல் வராமல் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம வந்து ஒரு எண் எடுத்துருவோம்.
பிடிச்ச என்ன? வாழ்த்துக்கள். வாங்க, அடுத்த போட்டியாளருக்கான எண் 2. இரண்டிற்குரிய நபர் யார் என்று பார்க்கலாம்.
கிருஷ்ணா கல்வியியல் கல்லூரி கிருஷ்ணகிரியிலிருந்து மு. சந்தோஷ்குமார்.
சந்தோஷ்குமார் வாருங்கள். சந்தோஷ்குமார், நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம முதல்ல கேட்டுடலாம்.
நிச்சயமாக.
வெகுளாமை என்ற அதிகாரத்திலிருந்து நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
தலைப்பிற்கு உங்களுடைய பலம் சேர்க்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
நன்றி நன்றி நன்றி. வெகுளாமை எனும் அதிகாரத்திலே நான்காவது குறள். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சினம் என்கின்ற ஒன்று முகத்தில் இருக்கின்ற புன்னகையையும் அகத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சியையும் அழித்துவிடும். சினம் என்பது என்ன தெரியுமா? பிறர் செய்கின்ற தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுக்கும் தண்டனை கோபம். இதைத்தான் பாரதி சினம் கொள்வார் தம்மை தாமே தீயார் சுட்டு செத்துடுவார், சினம் கொள்வார் தாம் மனம் கொண்டு தாம் கழுத்தை வெய்ய தாமே வேல் கொண்டு கிழித்திடுவார் என்று பதிவு செய்கிறார். சினத்தால் அழிந்தவற்றை அடுக்கி வைக்கட்டுமா? கண்ணகியின் கோபம்தான் மதுரை நகரே எரிவதற்கு காரணமானது சிலப்பதிகாரம். துரியோதனின் கோபம்தான் கௌரவர்களின் அழிவுக்கு காரணமானது மகாபாரதம். சீதையை அபகரிக்க வேண்டும் என்கின்ற கோபமும் அகங்காரமும் தான் இலங்கை பேரரசை அழிந்து போனது கம்பராமாயணம். கைகேயினுடைய கோபமும் சுயநலமும் தான் தசரதனின் அழிவுக்கு காரணமானது கம்பராமாயணம். பரசுராமனின் கோபம்தான் ராமனிடம் தன்னுடைய தவ வலிமையே இழக்கச் செய்தது கம்பராமாயணம். அமெரிக்காவின் கோபம்தான் ஈரோஷிமா நாகசாகியை அழிவுக்கு கொண்டு வந்தது. நெப்போலியனின் கோபம்தான் அரசையும் அதிகாரத்தையும் இழக்கச் செய்தது. ஹிட்லரின் கோபம்தான் தன்னையும் நாட்டையும் நாட்டு மக்களையும் அழிவு பாதைக்கு இட்டுச் சென்றது. சீனாவின் முன்னாள் மன்னராக இருந்த விவிக்சியனின் கோபம்தான் தன் மன்னராட்சியை இழக்கச் செய்தது. அலெக்சாண்டரின் கோபம்தான் இறுதியில் அவர் உயிர் பிரிவதற்கு காரணமானது. இதைத்தான் வள்ளுவர் அதே வெகுளாமை எனும் அதிகாரத்திலே செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என் என்று சொல்லுகிறார். யார் உயர்ந்தவன் யார் தாழ்ந்தவன் என்பதை இந்த கேள்வி இந்த சமூகத்திலே நிலவி வருகிறது. இந்த கேள்வியை உடைத்தெறிகிறது நாலடி. எப்படி தெரியுமா? காவாதொருவன் வாய் திறந்து சொல்லும் சொல் ஓவாதே தன்னை சுடுதலால் ஓவாதே ஆய்ந்தமைந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமைந்த சொல்லார் கருத்து. கோபத்தில் வார்த்தையை வாள் போன்று வீசுபவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றும், கோபத்தை அடக்குபவர்கள் உயர்ந்தவர்கள் என்றும் இலக்கணம் வகுக்கிறது நாலடி. இந்த சமூகத்தில் கோபம் இன்றைக்கு எப்படி உலா வருகிறது என்பதை உங்களுக்கு உணர்த்தட்டுமா? சாப்பாட்டில் உப்பு குறைந்து விட்டால் தட்டோடு தூக்கி வீசுகின்ற ஆண்கள் ஒருபுறம், பண்டிகைக்கு பட்டுப்புடவை வாங்கி தரவில்லை என்று கோபித்துக் கொண்டு அம்மா வீட்டுக்கு செல்லும் பெண்கள் ஒருபுறம், செலவுக்கு பணம் தராத தந்தையை ஜென்ம பகையாக பார்க்கும் பிள்ளைகள் ஒருபுறம், மாமியாரை வசைப்பாடு மருமகள்கள் ஒருபுறம், மருமகள்களை வசைப்பாடு மாமியார்கள் ஒருபுறம். இதுதானே நிதர்சனம். இதைத்தான் வள்ளுவர் அதே வெகுளாமை எனும் அதிகாரத்திலே இறந்தார் இறந்தார் அணையர், சினத்தை துறந்தார் துறந்தார் துணை என்று சொல்லுகிறார். இது சிரிப்பதற்கான பதிவு அல்ல, சிந்திப்பதற்கான பதிவு. ஒரு நாய் கோபத்தால் வெறி கொண்டு ஒரு மனிதனை கடிக்கிறது என்றால் மனிதனும் அதே கோபத்தால் வெறி கொண்டு நாயை கடிக்க முடியுமா? நான் கேள்வி எழுப்பவில்லை, நாலடி கேள்வி எழுப்புகிறது. ஆம், கூர்த்து நாய் கிளவி கொல கண்டும் தம் வாயார் பேர்த்து நாய் கிளவினார் ஈங்கில்லை என்று அழகாக இலக்கணம் வகுக்கிறது நாலடி. ஆம், கோபம் கொள்வதே பாவம் என்கிறது விவேக சிந்தாமணி. கோபத்தை அடக்கா வேந்தன் என்று. கோபத்தை அடக்குபவனே உண்மையான மாவீரன் என்று சொல்லுகிறார் நபிகள் நாயகம். கோபத்தால் இந்த மண்ணில் எத்தனையோ குடும்பங்கள் அழிந்திருக்கின்றன என்று பட்டியலிடுகிறார் புத்தர். பாரதி கூட ரௌத்திரம் பழகு என்று தான் சொன்னானே தவிர பயன்படுத்து என்று சொல்லவில்லை. ஆம், கோபத்தை நாம் கையாள வேண்டும், கோபம் நம்மை கையாளக்கூடாது. அதனால் தான் ஆறுவது சினம் என்று சொன்னாள் அவ்வை. இன்றைக்கு கோபத்தை அடக்கியதால் இந்த மண்ணிலே உயர்ந்தவர்களை உங்களுக்கு பட்டியலிடவா? நீ ஒன்பது, நீ அலி, நீ அரவாணி என்றெல்லாம் இந்த சமூகம் அவர்களுக்கு பட்டம் தட்டியது. இந்த கோபத்தை அவர்கள் வெளிப்படுத்தவில்லை, அடக்கி கொண்டார்கள். அதன் விளைவு கைத்தட்டி கைத்தட்டி காசு கேட்ட திருநங்கைகளின் சாதனையை பார்த்து இந்த உலகமே இன்றைக்கு கைத்தட்டி கொண்டிருக்கிறதே. சேலத்தை சார்ந்த முதல் திருநங்கை காவலாளியாக பதவி ஏற்றிருக்கிறாளே பிரித்திகா யாசினி. இந்த சமூகத்தில் பெண்களை எதை செய்வார்கள் என்று மட்டம் தட்டியது நிதர்சனமான உண்மை. ஆனால் அதே சமூகத்தில் இந்த கோபத்தை அடக்கியதன் விளைவு இன்றைக்கு எதை செய்வாள் பெண் என்ற நிலை மாறி எதையும் செய்வாள் பெண் என்ற நிலைக்கு நம்முடைய நாடு உயர்ந்திருக்கிறது. ஆம், இந்தியா பெண் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலை மாறி பெண் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்தால் இந்தியாவையே காப்பாற்றி விடலாம் என்ற நிலைக்கு வந்து விட்டோமே. எடுத்துக்காட்டு PV சிந்து அவர்கள். நீ ஊனம், நீ குருடன், நீ செவிடன், நீ நொண்டி என்றெல்லாம் இந்த சமூகம் இவர்களுக்கு பட்டம் தட்டியது, ஊனமுற்றோர்கள் என்று ஒதுக்கியது. இந்த கோபத்தை அவர்கள் அடக்கிக் கொண்டார்கள். அதன் விளைவு யாரும் பாராத மாரியப்பன் பாரா ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்றானே. இவர்கள் மாற்று திறனாளிகள் அல்ல, இந்த சமூகத்தையே மாற்றும் திறனாளிகள். இறுதியாக இப்படி சொல்லி முடிக்கிறேன், உங்களுக்கு கோபம் வருகிறதா? ஒரு மரக்கன்று நடுங்கள். மீண்டும் மீண்டும் கோபம் வருகிறதா? அந்த மரக்கன்றுக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். உங்கள் மனமும் நலம் பெறும், நாடும் வளம் பெறும். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துகள். நடுவரிடம் கேட்போம்.
சந்தோஷ்குமார், முதலில் உங்களுடைய ஆக்ரோஷமான பேச்சுக்கு எங்கள் அனைவருடைய வாழ்த்துக்கள்.
நன்றி
அப்போ அது இந்த குறளுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு நாம அன்னை தெரசாவை சொல்லலாம். அதுபோல் நீங்கள் பேசினது நாலடியார், பாரதி, சிலப்பதிகாரம், ராமாயணம், நெப்போலியன், அதாவது இலக்கிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், தற்போதைய தலைவர்கள், சாதனை பெண்மணிகள், இவங்க எல்லாரையுமே குறிப்பிட்டு பேசுனீங்க.
நன்றி நன்றிங்கம்மா.
மிக ஆழ்ந்து நீங்கள் சிந்திச்சிருக்கீங்க. உங்கள் சிந்தனையின் வெளிப்பாடு உங்களுடைய பேச்சில் வெளிப்பட்டது.
நன்றி நன்றிங்கம்மா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றிங்கம்மா.
வாழ்த்துக்கள் சந்தோஷ்குமார். ஒரு எண் எடுங்க. கோபம் வரும்போதெல்லாம் மரக்கன்று நடுங்கள், பூமியை குளிர்விக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ரொம்ப அற்புதமாக இருந்தது, மனதை தொட்ட வரிகளாக இருந்தது. வாழ்த்துக்கள். எண் 7.
எண் 7.
நன்றி நன்றி. எண் 7, 7க்குரிய மாணவர் யார் என்று பார்ப்போம்.
எண் 7, சேலம் அரசு பொறியியல் கல்லூரி மாணவி ம. ராஜஸ்ரீ.
வாருங்கள் ராஜஸ்ரீ. ராஜஸ்ரீ, நலமா இருக்கீங்களா? உங்களுக்கான தலைப்பு என்ன என்று நடுவரிடம் கேட்போம்.
ராஜஸ்ரீக்கு நாம் வழங்கியிருக்கிற தலைப்பு நாடோறும் நாடுக. இது தெரிந்து வினையாடல் என்கிற அதிகாரத்தில் இருந்து நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு என்கிற குரட்பாவின் சாரம்.
ராஜஸ்ரீயினுடைய பேச்சை கேட்க நாங்கள் அவளோடு காத்திருக்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு.
தமிழ் மொழியின் தொப்புள் கொடி நீட்சியால் இங்கே வீற்றிருக்கும் தமிழ் சொந்தங்கள் யாவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். வான் புகழ் கொண்டு வையத்தில் வாழ்ந்த வள்ளுவனின் ஒவ்வொரு கருத்துக்களும் ஏதோ கற்பனையினால் விளைந்தவையன்று, அவை காலத்தினால் விளைந்தது. காலத்தின் தேவையை தீர்க்க அது விளைந்தது. அதனால் தான் குறளை பற்றி குறிப்பிடுகையில் பிற்கால அவ்வை இவ்வாறு கூறுகிறாள்: அணுவை தொலைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று கூறுகிறாள். அப்படியென்றால் அணுவை பிளந்து அதற்குள்ளே ஏழு கடலினை புகட்டினால் எப்படி இருக்குமோ அது போன்றது ஒரு குறள். அது பார்க்கத்தான் சிறியதாக இருக்கும், ஆனால் அதற்குள்ளே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் ஒளிந்திருக்கிறது என்று அவ்வை கூறுகிறாள். அப்படிப்பட்ட இரண்டடி உலகத்தில் இன்றைக்கு நான் பேச எனக்கு கொடுக்கப்பட்ட ஓரடி தலைப்பு நாடோறும் நாடுக. முப்பால் தந்த முப்பாட்டனின் இரண்டாம் பாலாம் பொருட்பாலின் இயலே அரசியல். அவ்வியலின் தெரிந்து வினையாடல் என்னும் அதிகாரத்தின் முத்தான 10 குறட்பாவில் 10வது குறளே நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு. அதாவது உழைப்பாளிகளின் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில்தான் ஒரு நாட்டு மன்னனுடைய நாட்டின் செல்வமும் வாடாமல் இருக்கும். எனவே ஒரு நாட்டின் மன்னனானவன் தன்னுடைய நிலையை நாள்தோறும் ஆராய்ந்திட வேண்டும்.
ஒரு நல்ல அரசன் யார் என்பதற்கு பெரிய புராணம் ஒரு பாடலில் மிக அழகாக இலக்கணம் வகுக்கிறது. மாநிலம் காவலன் ஆவான் மண்ணுயிர் காக்கும் காலை தானதனுக்கிடையூறு தன்னால் தன் பரிசுனத்தால் ஊனமிகு பகைதிறத்தால் கள்வரால் உயிர் தம்மால் ஆனவையம் ஐந்தும் தீர்த்து அறம் காப்பான் அல்லனோ. ஒரு அரசன் தன் நாட்டில் உள்ள உயிரினங்களை காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றும் பொழுது தான் தன் படை வீரர்கள், பகைவர்கள், கள்வர்கள், வன விலங்குகள் என்னும் ஐந்து வகைப்பட்ட தன்மையிலும் தன் நாட்டு மக்களுக்கு அச்சம் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிறார் சேக்கிழார். மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்பது தான் பண்டைய தமிழ் இலக்கிய மரபாகும். இதன் மூலம் இவ்வுலக மக்கள் எல்லாம் உடலாகவும் அவர் தமையாளும் அரசன் உயிராகவும் சித்தரிக்கப்படுகிறான். இப்படிப்பட்ட உயிர் போன்ற அரசன் தன் நாட்டில் உள்ள உழைப்பாளிகளின் உயிரை நாள்தோறும் பேணி பாதுகாத்திட வேண்டும். உழைப்பாளிகளின் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் தான் அந்நாட்டு மன்னனுடைய செல்வமும் வாடாமல் இருக்கும். பண்டைய தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் மன்னர்களை உயர்த்தியே போற்றிய காலத்தில் என்னுடைய தமிழ் மரபிலிருந்து ஒரு புலவன் எழுந்து நின்று, ஒரு அரசன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், மக்களை நோக்கி இவ்வாறு தான் அரசாட்சி செலுத்த வேண்டும் என்று தன் எழுத்தாணை கொண்டு ஒரு அரசனுக்கே இலக்கணம் வகுக்கிறான் என்று சொன்னால், என்னுடைய தமிழ் மரபின் முதல் புரட்சியாளராய் நான் திருவள்ளுவரைத்தான் கூறுவேன். எந்த மன்னனானவன் தன் நாட்டின் உழைக்கும் வர்க்கத்தின் கண்களில் சோம்பலை காணாமல் அவற்றில் சுகத்தை காணுகிறானோ அவன் ஒருவனே உண்மையான மக்கட் தலைவன். அத்தகைய தலைவனையே மக்கள் காலம் உள்ள வரையிலும் போற்றுவார்கள். அத்தகைய தலைவர்களையே இன்றைய தமிழ் சமூகமானது எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்த நாடானது இளைய சமுதாயத்தினரின் கரங்களில் தான் உள்ளது என்று எண்ணற்றவர்கள் கூற நாம் கேட்டுள்ளோம். அதற்கேற்ப இந்த நாட்டை, எதிர்கால நாட்டை கட்டமைக்கவிருக்கும் இளம் சமுதாயத்தினரான நாம் உழைக்கும் வர்க்கத்திற்கு முன்னுரிமை வழங்கிடும் உழைக்கும் வர்க்கத்தினரின் நாடோறும் நாடி அவர்களின் குறைகளை தீர்த்து உழைக்கும் வர்க்கத்திற்கு முன்னுரை வழங்கிடும் ஒரு உயரிய சமூகத்தை கட்டமைப்போம். உழைக்கும் வர்க்கம் உண்மையில் நன்றாக இருந்தால்தான் ஒரு நாடும் நன்றாக நலம் பெறும் என்று கூறி, திருக்குறளே நம்முடைய அடையாளம், அதை நாள்தோறும் படிப்போம், படித்தது மட்டுமின்றி படித்த வழி நின்று வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு நன்றிகள் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜஸ்ரீ தானே? குளிர்ச்சியான குரல். யாரேனும் ஆறுதல் தேட வேண்டும் என்றால் உங்ககிட்ட ஒரு 4 வார்த்தை பேசினா போதும், அப்படியே அமைதியாயிடுவாங்க. நடுவர்களிடம் கேட்போம்.
ஆர்த்தி அவர்கள் சொன்னதைப் போல ஒரு ஆற்றொழுக்கான நடை, ஒரு இறுதிச் சுற்று போட்டியிலே கலந்து கொள்கிறோம் என்கிற பதட்டமே இல்லாமல் பல்வேறு மேடைகளை கண்ட பேச்சாளரைப் போல ஓடிக்கொண்டே இருக்கிற நதியைப் போல உன் தமிழ் அழகாயிருக்கிறது. நல்ல கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு பேசுகிறாய். இன்னும் இந்த தலைப்பிற்கு அணி சேர்த்திருக்கிற மாதிரி கருத்துக்கள் இருந்திருக்கலாமோ? இந்த அமுத தமிழோடு இன்னும் கருத்துக்கள் நிறைந்திருந்தால் இன்னும் இந்த அரங்கத்தின் களை கூடியிருக்கும்.
நல்ல பேச்சு, நல்ல தமிழ், தொழிலாளர்களை பற்றி, உழைக்கும் வர்க்கத்தை பற்றி ஒரு அற்புதமான தலைப்பு இது. தொழிலாளி என்கிற சொல்லை எடுத்துக்கொண்டு பார்த்தாலே உலகமே தொழிலாளர்களால் தான் இயங்குகிறது என்பதற்காகவோ என்னவோ அந்த சொல்லை உன்னிப்பாக கவனித்தால் லகரம் ழகரம் ழகரம் மூன்று லகரங்களுமே இருக்கக்கூடிய சொல் தொழிலாளி என்கிற சொல்.
தொழிலாளி.
அந்த தொழிலாளி அற்புதமான தலைப்பு, அற்புதமான பேச்சு. இன்னும் கொஞ்சம் கருத்துக்கள் எதிர்பார்க்கிறது இந்த மன்றம். வாழ்த்துக்கள் ராஜஸ்ரீ.
எண் நிறைவாக வர வேண்டியவரை முன்னதாகவே அழைக்கின்றோம், வாருங்கள்.
எண் 12.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என வள்ளலாரும், தன் கைகளில் எச்சிலை உமிழ்ந்த மனிதனிடம் அன்னை தெரசாவும், கால்களால் மார்பில் எட்டி உதைத்த ஸ்மட்ஸிடம் காந்தியடிகளும் காட்டிய அன்பு இன்று யுக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கிடையே நடக்கும் உலக போரினால் கேள்விக்குறியாகியுள்ளது.
மனித உடலில் வாதம், பித்தம், கபம் இவை மூன்றும் சமநிலையில் இருக்க வேண்டும். அதில் ஒன்று கூடினாலோ அல்லது குறைந்தாலோ நோய் ஏற்படும் என்பதை மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். வள்ளுவனின் வல்லமையைக் கண்டு மருத்துவ உலகமே வியந்து போற்றுகிறது.
தன்னகத்தே பல வளங்களை கொண்ட நாடு நம்மளுடைய இந்தியா. ஆனாலும் வல்லரசு நாடு இல்லை. ஏன் தெரியுமா? இந்தியாவின் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய மூலையில் சென்று ஒரு பொட்டிக்கடையில் வெறும் 7 ரூபாய்க்கு ஒரு எழுதுகோலை வாங்கினால் கூட அதில் made in China, made in Germany என்று தான் எழுதியிருக்கிறதே தவிர மேட் இன் இந்தியா என்று எழுதப்பட்ட எழுதுகோலை வாங்குவது மிகவும் அரிதான ஒன்றாக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது.
தன் அளவு கடந்த அன்பால் தேனையும் மீனையும் தனக்காக கொண்டு வந்த குகனின் உரிமையை கீழ்படுத்தாது மனதால் ஏற்றுக்கொண்டோம் என்ற மகிழ்ச்சியை கொடுத்தாரே ராமர், அதுதான் கிழமையே கீழ்ந்திடா நட்பு.